கோயம்புத்தூருக்கு நாம் செய்ய போகின்ற இன்னொரு முக்கியமான விஷயம், NIA national investigation ஏஜென்சியினுடைய அலுவலகம் கோயம்புத்தூரிலே, அதையும் இங்கே திறப்போம். எந்த விதமான கொடூரமான குற்றவாளிகள் இங்க இந்த டெரரிஸ்ட், எக்ஸ்ட்ரீமிஸ்ட், ஃபண்டமெண்டலிஸ்ட், இந்த சிலிண்டர்ல பாம்பு வைக்கிறவன், இந்த வீட்டுக்குள்ள உட்கார்ந்து யோசிக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் கோயம்புத்தூர்ல இடம் இல்லைங்க ஐயா. அதெல்லாம் இடம் இல்லை. ஒரு டெரரிஸ்டுக்கு ஜாதி மதம் கிடையாது. ஜாதி மதம் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் பார்த்தீங்கன்னா ஜாதி மதத்தை கொண்டு போய் தீவிரவாதிக்கு போடுறாங்க. இவன் இந்த மதத்தை சார்ந்தவன், அந்த மதத்தை சார்ந்தவன். இந்த annamalai தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றான். கோயம்புத்தூர்ல இந்த சூசைட் பிளாஸ்ட் நாம் தப்பிக்கும் பொழுது முதன் முதலாக தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்தது கோயம்புத்தூருடைய ஜமாத். அவங்க தான் முதன் முதலாக தன்னுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சாங்க. அதனால் தீவிரவாதிக்கு மதம் கிடையாதுங்க. தீவிரவாதி எந்த மதத்திலிருந்து கூட வருவான். தீவிரவாதிக்கு தேவை மக்களை கொல்ல வேண்டும். அதனால் கோயம்புத்தூருக்கு ஒரு NIA அலுவலகத்தை திறக்கணுங்க ஐயா. கேரளால இருக்கு, சென்னையில இருக்கு. சென்னை கடும் போராட்டத்திற்கு பிறகு 2022 அலுவலகம் அங்கே திறக்கப்பட்டது. கோயம்புத்தூருக்கும் NIA அலுவலகத்தை கொண்டு வருவோம். காரணம், ஒரு தீபாவளிக்கு போறீங்க, பொங்கலுக்கு போறீங்க, கடை தெருவுக்கு போறீங்க, வீதிக்கு போறீங்க, உங்கள் மனதுல 1% கூட பயம் இருக்கக்கூடாது. 1% கூட. நிம்மதியாக குழந்தைகளோடு சென்று கோயம்புத்தூருடைய எந்த பகுதிக்கும் இந்த கொங்கு பகுதியிலே சென்று விட்டு வர வேண்டும். இதெல்லாம் எந்த கட்சியால் செயல்படுத்த முடியும் என்கின்ற கோரிக்கை உங்க முன்னாடி வைக்கிறேன். இது யாரால செயல்படுத்த முடியும்? ஒரு கட்சி சொல்றாங்க, இன்னைக்கு ரெண்டு கட்சி நம்மோடு போட்டியில் இருக்கிறாங்க. ஒரு கட்சி சொல்றாங்க, நாங்கள் புள்ளி கூட்டணி, இந்தி கூட்டணியில் இருக்கோம். சரிங்கப்பா, உங்க பிரதம மந்திரி வேட்பாளர் யார்? தெரியாது. சரி, பிரதம மந்திரி வேட்பாளராக வருவதற்கு யார் வாய்ப்பு இருக்கு? ஒருத்தர் சொல்றாரு, ஏன் எங்க stalin அண்ணன் வரக்கூடாதான்னு ஒருத்தர் கேட்கிறாரு. இன்னொருத்தர் கேட்கிறாரு, ஏன் எங்க ராகுல் காந்தி அண்ணன் வரக்கூடாதான்? ஐயா, மறுபடியும் 2004க்கு நம்ம இழுப்பதற்கு முயற்சி செய்கின்றார்கள். நாம் அந்த வாய்ப்பை கொடுக்க கூடாது. இன்னொரு கட்சி தேர்தல் களத்தில் இருக்காங்க. அவங்ககிட்ட மக்கள் கேட்கிறாங்க, உங்க எம்பிக்கு எதுக்கு ஓட்டு போடணும்? எங்க எம்பிக்கு ஓட்டு போட்டீங்கன்னா மத்திய அரசை வலியுறுத்துவோம் அப்படின்னு. மத்திய அரசை வலியுறுத்துறதுக்கு எதுக்குங்க உங்க எம்பிக்கு ஓட்டு போடணும்? இதுல முதல் கட்சி பேச்சு காமெடியா இருக்கா, ரெண்டாவது கட்சி பேச்சு காமெடியா இருக்கா நீங்களே யோசிங்க. இரண்டாவது கட்சி சொல்றாங்க, எங்களுடைய கட்சிக்கு ஓட்டு போட்டீங்கன்னா மத்திய அரசை வலியுறுத்துவோம். அப்ப எதுக்குங்க இத்தனை பேர் மேடையில் உட்கார்ந்து இருக்கிறாங்க? எதுக்கு இத்தனை பேர் இங்க இருக்கிறீங்க? மத்திய அரசு நம்முடையது, உரிமையாக கேட்பது நம்முடைய கடமை, செய்ய வைக்க வேண்டியது நம்முடைய உரிமை. இங்க வலியுறுத்துறதுக்கெல்லாம் வேலை இல்லைங்க. கோயம்புத்தூருக்கு எது நடக்க வேண்டுமோ அதை உரிமையாக கேட்போம், கடமையாக மத்திய அரசு செய்ய வேண்டுமோ தவிர இங்கே வலியுறுத்துவதற்கெல்லாம் வேலை இல்லைங்க. லெட்டரை போட்டு அந்த லெட்டர் வலிக்காம எழுதி, அது வலிக்காம ஒரு கேபினெட் மினிஸ்டர் கையில கொடுத்து அது அப்படியே பாதுசா செய்யறதுக்கெல்லாம் இங்க யாரும் வரலைங்க. அது எங்களுடைய மந்திரி சபையாக இருந்தாலும் சண்டை போட்டு கோயம்புத்தூர் கொண்டு வருவோம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்காகத்தான் இத்தனை தலைவர்கள் இங்க இருக்கிறாங்க. அதனால் நமக்கு வலியுறுத்துற கட்சியும் வேண்டாம், புள்ளி கூட்டணியாக இருக்கக்கூடிய இந்தி கூட்டணி வேண்டாம். modi ஐயா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி நமக்கு வேண்டும். கோயம்புத்தூருடைய வளர்ச்சி நம்முடைய கண் முன்னால் விஸ்வரூபம் எடுக்கும். நீங்கள் அதை பார்க்கத்தான் போகின்றீர்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.